Hi friends, Mahanadhi serial next ப்ரோமோவில் நம்ம காவேரி இருக்கிற ஏரியாவை கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னும் ஒரு பர்டிகுலர் ஏரியாவுக்கு வர சொல்லி நம்ம விஜய் தாத்தாவுக்கு கால் பண்ணி வர சொல்கிறாங்க. தாத்தா இப்போ போய் நீங்கள் காவேரியை மட்டும் தனியாக கூப்பிட்டுட்டு போய் பேசுங்க, இதுதான் உங்கள் வீடு அப்படின்னு சொல்லியும் என் மனசில் இருக்கிறத நான் பேசினா எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் பேசணுன்னு, அதுக்கு நீயே போய் பேசலாமே அப்படின்றாங்க. நான் என்ன தான் உள்ளவே விட மாட்டாங்களே, உங்களையாச்சும் சரி வாங்க அப்படின்னு மரியாதை கொடுத்து உள்ளேயாவது கூப்பிடுவாங்க அப்படின்ற மாதிரி சரிடா அப்படின்னு தாத்தா போகிறாரு. ஆனால் காவேரி வந்து அவங்க அம்மா என்ன சொல்லுவாங்களோ, அவங்க அம்மா வருத்தப்படுவாங்களோ அப்படின்னு அதையே யோசிச்சுட்டு இருக்காங்க. தாத்தா கேட்குற ஒரு கேள்விக்கு கூட அவங்க ஒழுங்காக பதில் சொல்கிறதில்ல. சரிம்மா காவேரி அப்படின்னா நான் கிளம்புறேன், உன்னை பார்க்கணுன்னு தோணுச்சு, உங்கள் எல்லாரையும் பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு கிளம்பலான்னு எழுறாரு. அப்போ பார்த்து கரெக்டாக காவேரி வந்து வாமிட் பண்ணுற மாதிரி வாயில் கையை எடுத்து வைக்கிறாங்க. அப்போது என்னாச்சுமா என்னாச்சு அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஓடி வந்து என்னாச்சு, ஏதாவது பிரச்சனையா, வாமிட் வருதா அப்படின்லாம் சொல்லி பார்க்குறாங்க. அப்போது நம்ம தாத்தாவுக்கு உள்ளுக்குள்ளே ஏதோ ஒரு விஷயம் தோணுது. சரிம்மா நான் அப்போ வரேன், உடம்பு பார்த்துக்கோ அப்படின்ட்டு போயிடுறாங்க. இந்த மாதிரி வாமிட் வர மாதிரி அவளுக்கு ஏதோ சென்ஸ் ஆகுது அப்படின்ற மாதிரி சொல்லவும் இதை கேட்டு விஜய் ஒரு வேளை காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருப்பாளோ அப்படின்னு தாத்தாவை கட்டி பிடிச்சி அப்படி கொஞ்சிறாரு. என்னடா சொல்கிற அப்படின்னு. ஆமாம் தாத்தா, எனக்கு என்னமோ அப்படி தான் தோணுது, காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருப்பான்னு தான் தோணுது, கூடிய சீக்கிரம் நமக்கு குட் நியூஸ் வரப்போகுதுன்னு விஜய் சொல்கிறாரு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, இந்த குடும்பத்தில் இருக்கிறவங்களை எப்படி காம்ப்ரமைஸ் பண்ண போகிறாரு அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.